ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் மிக மோசமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திய பிறகு ரொம்பவே கோவத்தில் வெளியில் போன அந்த அணி பேட்ஸ்மேனான எஸ்ஆர்ஹெச்சை சேர்ந்த ISHAN KISHAN அவர்கள் பார்த்தீங்கன்னா அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் அவர்களை பார்த்து ரொம்பவே கடுப்பாகி அதற்கு பிறகு அவங்க செய்த ஒரு செயல் தான் தற்போது ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது தொடர்பான வீடியோ புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது ஐபிஎல் தொடரில் லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் மற்றும் ஜிடி இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல எஸ்ஆர்ஹெச் அணி பேட்டிங் விளையா செஞ்சு விளையாண்டாங்க. அந்த அணியில் துவக்க ஆட்டக்காரர்களாக அபிஷேக் சர்மா பதினெட்டு ரன்கள்லையும் ஹெட் பார்த்தீங்கன்னா எட்டு ரன்கள்லையும் ஆட்டம் இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் முப்பத்தி ஒரு ரன்களை எடுக்க கிளாசன் அவர்கள் இருபத்தி ஏழு ரன்களை எடுத்தாங்க. அன்கிட் வெர்மா பதினெட்டு ரன்களை எடுக்க அந்த அணியில் மற்ற வீரர்கள் சொதப்பிட்டாங்க. கமின்ஸ் கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாண்டு இருபத்தி இரண்டு ரன்களை எடுக்க அந்த அணி இருபது ஓவர் முடிவுக்கு எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதில் சிறப்பாக பந்து வீசின குஜராத் வீரரான முகமது சிராஜ் நாலு ஓவருக்கு பதினேழு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை அள்ளிட்டாங்க. இஷாந்த் சர்மா அவர்கள் நாலு ஓவரை வீசி விக்கெட் ஏதும் எடுக்கவில்லை, ஐம்பத்தி மூணு ரன்களை வாரி வழங்கிட்டாங்க. பிரசித் கிருஷ்ணா நாலு ஓவருக்கு இருபத்தி ஐந்து ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து அவங்க பார்த்தீங்கன்னா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாங்க. சாய் கிஷோர் அவர்களும் நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன்களை விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. இந்த நிலைமையில அதனை தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி களமிறங்கினாங்க குஜராத். ஆரம்பத்தில் சாய் சுதர்சன் ஐந்து ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாலும் சுப்மன் கில் நிலைத்து நின்று விளையாண்டாங்க. ஜோஸ் பட்லர் டக் அவுட் ஆக்கிட்டாங்க. சுப்மன் கில் அறுபத்தி ஓரு ரன்களையும் வாஷிங்டன் சுந்தர் அதிரடியாக விளையாடி இருபத்தி ஒன்பது பந்துகளில் நாற்பத்தி ஒன்பது ரன்களையும் எடுத்திருந்தாங்க. ரூதர்ஃபோர்ட் கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாண்டு முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாங்க. இதன் மூலமாக பதினாறு புள்ளி நாலு ஓவர்களில் மூணு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களை எடுத்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணி அபாரமான வெற்றியை பெற்றாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் அணி இடது கை பேட்ஸ்மேனான அதிரடி வீரர் ISHAN KISHAN அவர்கள் தொடர்ந்து இந்த போட்டியிலும் சொதப்பிட்டாங்க. பதினேழு ரன்களில் இவங்க ஆட்டம் இழந்துட்டாங்க. இவங்க இந்த ஐபிஎல் தொடரில் முதல் போட்டியில் அதிரடியாக சதம் விளாசி இருந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு தொடர்ந்து மூன்று போட்டிகளில் தற்போது சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்து கொண்டிருக்காங்க. இவங்களை பதினோரு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக கொடுத்து ஏலத்தில் எடுத்தது தற்போது எஸ்ஆர்ஹெச்சுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இவங்க கடந்த போட்டியில் அவுட் ஆகும்போதே அந்த அணி உரிமையாளரான காவ்யா மாறன் அவர்கள் ரொம்பவே கோபத்தோடு காணப்பட்டாங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமில் இது தொடர்ந்து விவாதமும் நடைபெற்றிருக்கு. இந்த நிலைமையில் இந்த முக்கியமான போட்டியில் இவங்க சொற்ப ரன்கள் ஆட்டம் இழந்து வெளியேறும் போது டக் அவுட்டில் இருந்த காவ்யா மாறன் அவர்கள் ISHAN KISHAN அவர்களை பார்த்து கோபத்தோடு முறைச்சிருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே டென்ஷனான ISHAN KISHAN அவர்கள் அந்த பேட்டை பார்த்தீங்கன்னா பவுண்டரி லைனில் இருக்கக்கூடிய ரோப்பில் ரொம்பவே கடுப்பாக வேகத்தோடு அடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போயிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா தற்போது காசு கொடுத்து ஏலத்தில் எடுத்ததன் காரணத்தினால அணியின் உரிமையாளர்கள் வீரர்கள் மீது அதிகமான ப்ரெஷரை வந்து போடுறாங்க. அதனாலேயே அவங்களால இயல்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியாமல் இருக்குது. இது பல வீரர்களுடைய மென்டல் ப்ரெஷரை பெரிய அளவில் பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தற்போது வீரர்களுக்கு ஆதரவாகவும் அணி மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராகவும் தற்போது கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.